திருச்சிற்றம்பலம். வணக்கம். இந்த பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள ஐந்தாம் திருமுறையில் உள்ள முப்பத்தி இரண்டாவது திருப்பதிகத்தின் எட்டாவது திரு பாடலை சிந்திக்கலாம். அதிரர் தேவர் இயக்கர் விச்சாதரர் கருத நின்றவர் காண்ப அரிதாயினான் பொருத நீர்வரு பூந்துருத்தி நகர் சதுரன் சேவடி கீழ் நாம் இருப்பதே அப்படின்னு பாடியிருக்காரு. பெருமானை வந்து சதுரன் அப்படிங்கிறார். சதுரன்னா சாமர்த்தியம் உடையவர், அனைத்து செயல்களையும் செய்யக்கூடிய வல்லமை பொருந்தியவராக அந்த பெருமான் இருக்கிறார். அப்படிப்பட்ட பெருமானுடைய சேவடி கீழ் நாம் இருந்து உய்வோமாக அப்படின்னு பாடுறாரு. அப்போ அந்த பெருமான் எப்படிப்பட்டவர்னா அதிரர் தேவர். அதிரர் தேவர்னா உரத்த குரலுடைய தேவர்கள், இயக்கர், விச்சாதரர் போன்றவர்கள் எல்லோரும் வணங்கும்படியாக இந்த பெருமான் இருக்கிறாராம். அவர்கள் எல்லாம் இந்த இயக்கர், விச்சாதரர் அவர்கள் எல்லாம் தேவர்களில் ஒருவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் வந்து பெருமானுடைய திருவடியை வணங்கி நிற்கிறார்களாம். அவர் கருத நின்றவர் காண்பரிதாயினான். அதிலேயும் கூட யாரெல்லாம் ஆணவ மேலிட்டால் வந்து பெருமானை காண முற்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அரிய பெருமானாக, காண்பதற்கு அரியவராக பெருமான் இருக்கிறார் அப்படின்னு பாடுறாரு. இதை வந்து திருப்பங்கூர், அதாவது திருப்பங்கூரில் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து இவர்களெல்லாம் வந்து உன்னுடைய திருவடியை தொடர்ச்சியாக வழிபட்டு பொழுது அவர்களுக்கு எப்படி நீ வந்து ஆரோருள் புரிகிறாய் என்பதை அறிந்து நான் வந்து உன்னுடைய திருவடியை அடைந்தேன் என்று பாடுவார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். என்ன அப்படின்னா, இயக்கர் கின்னரர் யமனொடு வருணன் இயங்கு தீ வழி ஞாயிறு திங்கள் மயக்கமில் புலி வானரம் நாகம் வசுக்கள் வானவர் தானவர் எல்லாம் அயற்பொன்றின்றி நின் திருவடி அதனை அர்ச்சித்தார் வெறும் ஆரூருள் கண்டு திகைப்பொன்றின்றி நின் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திருப்பங்கூருளானே அப்படின்னு பாடுவார். இப்போ யாரெல்லாம் பெருமானுடைய திருவடிகளை ஒரு தொய்வே இல்லாமல் பா பாடிக்கொண்டே இருக்கிறார்களோ, இடையறாது போற்றி செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பெருமான் வந்து ஆரருள் புரிவார் அப்படின்னு பாடுறாரு. சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஆணவ மேலிட்டால் தன் முயற்சி கொண்டு பெருமானுடைய திருவடியையும் திருமண பெருமானை நாம் கண்டுவிடலாம் என்று முற்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் பெருமான் அரியவராக இருக்கிறார் அப்படின்னு பாடுறாரு. அவர் வந்து பொருத நீர்வரு பூந்துருத்தி நகரில் மே உரைகிறாராம். பொருத நீர்வரு பூந்துருத்தி அப்படின்னா அந்த பூந்துருத்தி நக நகரில் வந்து ஆரவாரம் உடையதாக அந்த நீர் இருக்கிறது, அந்த ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வளம் சூழ்ந்த அந்த பூந்துருத்தி நகரிலே இந்த பெருமான் உறைந்திருக்கிறார். அவருடைய திருவடியை நாம் என்றும் போற்றி வணங்கி உய்வோமாக அப்படின்னு பாடுறாரு இந்த எட்டாவது பாடலை. இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.